Hi, welcome to my channel. Tiruchendur காலையில் ஆறு அஞ்சுக்கு வந்து இறங்கிட்டோங்க. இறங்குனதுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கோவில் தேவஸ்தான ரூமுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் இறங்கின நாள் வந்து புதன்கிழமை, அதுவும் எந்த ஒரு பண்டிகை நாட்களும் இல்லை, நமக்கு ஈஸியாக ரூம் கிடச்சிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போனோம். ஆனால் எங்கள் நம்பிக்கை அங்கே பொய்யாயிடுச்சு. ஏன்னா எல்லா ரூமும் வந்து புக் ஆகிடுச்சு, ரூம் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு டூரிஸ்ட் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து அங்கே ரூம் போட்டோம். அந்த ரூம் கிடைக்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா காலையில் பத்து மணிக்கு தான் செக் அவுட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரூம் க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாங்க. ஐயோ, எங்களுக்கு ரூம் க்ளீன் பண்ணால் கூட பரவாயில்ல, நாங்கள் அதுக்கப்புறம் வந்து இப்போ கூட க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க, எங்களுக்கு முதல்ல லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஒரு ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரூம் வாங்கினோம். அதுக்கே வந்து ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரூமில் எல்லா லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நேராக பீச்சுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு பீச்சில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுக்கு போகலாம் அப்படின்ட்டு. பீச்சில் வந்து பசங்க நல்லா ஒரு ஒரு மணி நேரம் என்ஜாய் பண்ணி குளிச்சிருந்தாங்க. மெரினா பீச்சை பார்த்த பசங்களுக்கு இங்கே இருக்க அலை அவ்வளோ பெருசாக தெரியல. ஏன்னா நம்ம மெரினா பீச்சில் வந்து நல்லா அலை ஃபாஸ்ட்டாக வரும் இல்லையா, இங்கே அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தது. பசங்களும் நல்லா கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. திருச்செந்தூருக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். ஒரு பாட்டு நான் அடிக்கடி கேட்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே திருச்செந்தூர் வந்த உடனே எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது. பசங்க ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப நாள் கழித்து பீச் வந்ததுனால. அதுக்கப்புறம் சரி ஓகே, இங்கேருந்து ஞாழிக்கிணறுல போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புனோம். ஞாழிக்கிணறு குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து ரொம்ப பெரிய க்யூவாக இருந்தது. அந்த க்யூவில் போயிட்டு அந்த கிணத்துல அந்த தண்ணி குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. பொறுமையாக நின்று ஞாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு. சரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிடுவோம். பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்னே முக்கால் கிட்ட ஆகிடுச்சு எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு. முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக சாமி தரிசனத்துக்காக போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உச்சகால பூஜை இப்போ நடந்திருந்தது. நாங்கள் தரிசனம் பார்க்கும்பொழுது ரொம்ப அழகான அம்சமான தரிசனம். முருகர் அழகாக சந்தன காப்பில் எவ்வளோ அழகாக இருந்தார், பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல தரிசனம் பார்த்துட்டு வெளியே வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. நேராக அங்கேருந்து திருப்பி போய் லஞ்சு முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து எல்லோரும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க, பசங்க ஹஸ்பண்ட்லாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. சரி ஓகே, ஆனால் நான் வந்து இன்றைக்கி பஞ்சமகால பூஜை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்கு நான் ரூம்லேருந்து கிளம்பிட்டேன். நான் மட்டும்தான் கிளம்புனேன். நான் வந்து பஞ்சமகால பூஜைக்கு உள்ளே போய் க்யூவில் நின்று, இன்றைக்கி வந்து க்யூ ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. மத்தியானமாவது கொஞ்சம் ஒரு முக்கால் மணி நேரமாவது நாங்கள் க்யூவில் நின்னோம். ஆனால் இப்போது ஈவினிங் தரிசனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ ஈஸியாகவே மூவ் ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து சுவாமி பார்த்துட்டு நான் வெளியே வந்துட்டேன். இப்போவும் முருகரோட அலங்காரம் அப்படியே கண்ணிலேயே நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகான அலங்காரம் முருகர் பார்க்கும்பொழுது. அழகாக வெளியே வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டேன், நான் ரூமுக்கு வெளியே இருக்கிறேன், வாங்க நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நான் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர சொல்லியிருந்தேன். வெளியே வந்தோடனே ஹோட்டலில் போயிட்டு சிம்பிளாக நைட்டு டின்னரை முடிச்சிட்டோம். இன்றைக்கி டின்னரை முடிக்கும்பொழுது நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஏன்னா கோவிலேருந்து வெளியே வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. எப்பயும் பசங்க ஏழு மணிக்கெலாம் சாப்பிட்டுடுவாங்க. சரி, என்னோடு சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்றதுனால இன்றைக்கி ஒரு நாள் லேட் ஆகிடுச்சு. ஓகே, இதோட எங்களுக்கு வெளியே இருக்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலை மட்டும் தான். ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் சீக்கிரம் எழுந்து விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு விஸ்வரூப தரிசனத்துக்காக கிளம்பி ரெடியாக போகிறோம். கோவில் பக்கத்துலேயே ரூம் எடுத்திருந்தோமா, ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஹோட்டலும் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்தது. சாப்பிட்டு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல். நாங்கள் எடுத்திருந்த ரூம் எப்படி இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹோட்டலில் நாங்கள் தங்கியிருந்த ரூமில் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் எது அப்படின்றதையும் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரூம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. எல்லா ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ்க்கு மட்டும்தான். திருப்பி வேணும்னா நம்ம திரும்ப ஒன்று தான் நம்ம புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இங்கே வந்து தங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண ரூமு. இந்த ரூமில் எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் பிடிச்ச ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மிரர் தான். அந்த மிரர் பாருங்கள், நல்லா ஹைட்டாக எங்கள் ஹரணிக்கு ஃபுல் வியூ, அந்த ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபுல் வியூ பார்க்குறதுக்கு இந்த மிரர் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தா. இதுதான் நாங்கள் தங்கின இடம். எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.